திடீர்னு லஞ்சம் கொடுத்தவன் வந்து இல்லை நானும் லஞ்சம் வாங்கின வரும் காம்ப்ரமைஸ்ன்றான். ரெண்டு பேரும் ஆமாங்க நாங்கள் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டேன்றாரு. கேஸை முடிச்சு வைப்பீங்களா? அதாவது வந்து லஞ்ச ஒழிப்பு சட்டத்தையும் மொத்தமாக வங்காள விரிகுடா கடலில் வீசி எறிந்து விடலாம். பொலிட்டிக்கலி இது பெரிய டேமேஜ் தான் செந்தில் பாலாஜிக்கு. Senthil Balaji case is a solid case. Senthil Balaji லஞ்சம் வாங்கினது வந்து இது வந்து உண்மை என்று நம்புவதற்கான ஒரு காரணங்கள் தான் நிரம்ப இருக்கின்றன. ஆனால் நீங்கள் ட்ரையல் நடத்தி அவரை கன்விக்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் ட்ரையலை நடத்தாமல் நீங்கள் வந்து அண்டர் ட்ரையலாக வச்சிருப்பது, அதுவும் ED கேஸில் வைத்திருப்பது ஏற்புடையதல்ல. ரொம்ப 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 அயோக்கியத்தனமான சட்டத்தை வந்து சிதைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்குற்றம் DVACயோட நடவடிக்கை. 7 வருஷம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு கவர்மெண்ட் மாறினவுடனே ஆளும் கட்சிக்கு சாதகமாக மந்திரிக்கு சாதகமாக நீ எப்படி ஸ்டாண்ட் எடுக்க முடியும்? ஒரு ப்ராசஸுக்குள்ளே போய் வழக்கில் வந்து அவர் ஜெயிச்சு ட்ரையலில் ஜெயிச்சு விடுதலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, கே சார் தான் கந்த நர்ஸு. ட்ரையலுக்கே போகாமல் 7 வருஷம் ஜவ்வு மாதிரி கேஸை இழுத்து டிஸ்சார்ஜ் வாங்குறாங்கங்க. ஜெயலலிதா செய்யலைங்க இது. லோக்கல் பாடிஸில் தமிழ்நாட்டில் திமுக பதவி வகிக்கக்கூடிய லோக்கல் பாடிஸில் கரப்ஷன் ப்ரூட்டலாக இருக்குன்றதுக்கு அந்தந்த திமுக கவுன்சிலர்ஸே கொடுக்கக்கூடிய பேட்டிகள் தான் காரணமாக இருக்குது. அப்போ ஊழல் இருக்குன்றதையும் ஒத்துக்கிறாங்க, எங்களுக்கு பங்கு வரலன்றதும் ஒத்துக்கிறாங்க. எதுக்காக மேயரும் இன்னொன்று கேட்குறேன், எதுக்காக 2 மேயரையும் இவங்க மாற்றினாங்க? ஏன் அரசாங்கம் விளக்கம் கொடுக்கல? இந்த 3 மேயர்கள் மேலேயும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையும் திமுக கவுன்சிலர்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஷேம்லெஸ் மீடியான்னா அது தமிழ்நாட்டு மீடியா தான். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியை பற்றின விமர்சனங்கள் வந்து டோட்டலாக சைலன்ஸ் ஆகி பிளாக் அவுட் ஆகி கிடக்குது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
முன்னாள் அமைச்சர் Senthil balaji வழக்கில் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சார்ஜஸில் வந்து நான் குற்றமற்றவர், என் மேலே பொய் வழக்கு போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. EDயோடைய விசாரணை ஆரம்பிக்க போகுது. இவ்வளோ நாளாக வந்து விசாரணை இல்லாமல் இருந்துச்சு, மாற்றி மாற்றி இழுத்தடிச்சாங்க. இப்போ விசாரணை தொடங்கிச்சு, ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு எப்படி போகும், இதை பற்றி உங்களுக்கு
இல்லை, ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ஃப்ரேம் பண்ண ஆரம்பித்தாங்கன்றது தவறான வாதம். ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்றது விசாரணைக்கு முந்தின கட்டம். முதல்ல எஃப்ஐஆர், முதல்ல ப்ரிலிமினரி என்கொயரி, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர், எஃப்ஐஆருக்கு பிறகு அரெஸ்ட் தேவைப்பட்ட அரெஸ்ட்டு, இல்லைன்னா அரெஸ்ட் இல்லை, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுவார், வழக்கிலேருந்து விடுவிக்க சொல்லி. அது தள்ளுபடியானால் அதன் பிறகு வந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும். குற்றச்சாட்டுகள் பதிவு செஞ்ச பிறகு சாட்சி விசாரணை, சாட்சி விசாரணை முடிஞ்ச பிறகு 2 தரப்பு இறுதிவாதம், கடைசி ஸ்டெப்பு நீதிபதி தீர்ப்பு. இப்போ இவங்க வந்து கடந்த ஜனவரி ஜூன் 14 கைது செய்யப்பட்டு 13 மாதங்களாக 14 மாதம் இந்த 14ஆம் தேதி வரதா வரப்போது சிறையில் இருக்கார். அந்த மெயின் கேஸ் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 2014 போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது கண்டக்டர் டிரைவர் வேலைக்கு காசு வாங்கிக்கிட்டு போட்டு கொடுத்தாரு அப்படின்றது. அதில் வந்து மணி லாண்ட்ரிங் இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்காக ED உள்ளே வந்துருச்சு. இப்போ ED கேஸில் இவருக்கு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு மணி லாண்ட்ரிங்னு. சார்ஜு அந்த மெயின் கேஸில் 1000 சாட்சிக்கு மேலே இருக்காங்க. அதில் வந்து I think அதுலேயும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. பட் அதில் சார்ஜஸ் இன்னும் ஃப்ரேம் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேஸ் தான் வந்து இப்போ நீங்கள் கடந்த முறை 4 நாளைக்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் அவரோட பெயில் வரும்போது சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு, அந்த விசாரித்த ஜட்ஜு அமலாக்கத்துறை வழக்கறிஞரை பார்த்து கேட்டது, ப்ரெடிகேட் அஃபென்ஸில் 1000 பேருக்கு மேலே வந்து இருக்காங்க அந்த மெயின் வழக்கில், அது எப்போ முடிஞ்சு எப்போ இதாகுது அப்படின்ட்டு ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ஒரு ட்ரையலு தனியாக இதுக்கு ஒரு ட்ரையலாக ED க்கு அப்படின்னு ஆமான்னு துஷார் மேத்தா சொல்கிறார். ஸோ இப்போ மெயின் கேஸ் எப்போ ட்ரையலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ இதில் வந்து ED கேஸில் 16ஆம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இதுக்கு நடுப்புற I think 12 13 அவரோட பெயில், திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பெயில், 12ஆம் தேதி பெயில் வருது.
12ஆம் தேதி
ஒருவேளை அதில் பெயில் கிடச்சதுன்னா அதுக்கு பிறகு இங்கே சாட்சி விசாரணை எப்படி போகும் என்னன்றது தெரியல. இவங்களால் வந்து செந்தில் பாலாஜியால் 14 மாதமாக பெயில் வாங்க முடியலன்றது ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ தான். அமலாக்கத்துறை வழக்கில் அவர் மீது சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. மெயின் கேஸில் I think charge sheet மட்டும்தான் போட்டிருக்காங்க, சார்ஜஸ் இன்னும் ஃப்ரேம் பண்ணல. அதில் விஷயங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். அதில் பல பிரச்சனைகள் இருக்குது போல் அது. பட் 1000 விட்னஸுக்கு மேலே அதில் இருக்காங்க. ஏற்கனவே அவர் போன இந்த 21ல் கவர்மெண்ட் வந்தோடனே நான் வாங்கின காசை வாங்கினவனுக்கு திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்லி அவரும் காசை கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணி, ஆனால் அது உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்து திரும்ப விசாரணை அனுப்பியது கீழமை நீதிமன்றத்துக்கு. லஞ்ச வழக்கில் அவர் மீது போடப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் அவர். 2014 நடந்த கேஸு. 15லே ஜெயலலிதா அவர் மந்திரி சபையிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. 16ல் எப்படியோ எம்எல்ஏ ஆகிடுறாரு. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அமமுகவுக்கு போகிறாரு, அதுக்கு பிறகு திமுகவுக்கு வராரு. 21ல் ஆட்சி வந்த உடனே நான் பணம் கொடுத்தவனுக்கிட்ட காசை கொடுத்து செட்டில் பண்ணிக்கிட்டேன்னு ஒரு வினோதமான ஒரு பொசிஷன் எடுக்கிறார் அவர். இதை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த கேஸ்லேருந்து தன்னை விடுவிக்கணும், நான் தான் வாங்கினவங்ககிட்ட காசு கொடுத்துட்டேன்னு போகிறாரு. தனி நீதிபதி அவரை வந்து அதை ஏற்றுக்கிட்டு அவங்கள வந்து கேஸை டிஸ்போஸ் பண்ணுறாரு. அது ரொம்ப வினோதமான ஒரு தீர்ப்பு. லஞ்சம் வாங்கியதாக ஒரு முன்னாள் மந்திரி கைது மீது வழக்கு தொடரப்படுகிறது. லஞ்சம் கொடுத்தவரும் லஞ்சம் வாங்கியவரும் வாங்கியதாக சொல்லப்படுபவரும் நீதிபதி முன்னால் போய் நின்று நான் வாங்கினதை திரும்ப கொடுத்துட்டான்னா ஓகே, நான் அதை ஏற்றுக்கிட்டு நீதிபதி வழக்கு out of the court settlement பண்ணுறாங்கன்னா அது எப்படி?
after the court settlement.
அது வந்து அதாவது வந்து லஞ்ச ஒழிப்பு சட்டத்தையும் மொத்தமாக வங்காள விரிகுடா கடலில் வீசி எறிந்து விடலாம். ஒரு மந்திரி லஞ்சம் வாங்குறாரு, அவர் மீது வழக்கு போடப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகுது. திடீர்னு லஞ்சம் கொடுத்தவன் வந்து இல்லை நானும் லஞ்சம் வாங்கினவரும் காம்ப்ரமைஸ்ன்றான். ரெண்டு பேரும் ஆமாங்க நாங்கள் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டேன்றாரு. கேஸை முடிச்சு வைப்பீங்களா? 1988 Prevention of Corruption Act வந்து அப்போ ஊற்றி மூட வேண்டியதான் அது.
ஆகவே அதையும் வினோதமான ஒரு தீர்ப்பாக சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்தது. நல்ல வேளையாக உச்சநீதிமன்றம் தலையிட்டது. அதில்
இல்லை, அந்த உச்சநீதிமன்றத்தில் இவங்க இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டாண்ட் எடுத்தாங்க, அதையும் பார்க்க வேண்டியது.
யார்?
Senthil balaji சைடில் என்னன்னா, அந்த ஹைகோர்ட்டில் இது பண்ணும்போது வந்து இவரோட உதவியாளர்னு சொல்லப்பட்ட நபர் தான் வந்து காசை திருப்பி கொடுத்துட்டோன்னு சொன்னார். Senthil balaji எங்கேயும் காசு வாங்கினேன்னு சொல்லலை, அதனால வந்து கேஸை நீங்கள் ரீஓப்பன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. A2வோ A3யாவோ இவர் தம்பி இவர் தான் கொடுத்துருக்கு,
இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க உச்சநீதிமன்றத்தில், அவர் பாலாஜியோட தம்பி தான் காசை திரும்ப கொடுத்துட்டேன்னாரு.
இவரோட உதவியாளர்னு சொல்லப்படுற நபர் தான் கொடுத்ததா சொல்லி செட்டில்மெண்ட்டுக்கு போனாங்க,
அவருக்கு, அதாவது இவரோட உதவியாளர் தான் லஞ்சம் வாங்கினாருன்றது தான் கேஸு. இவர் வந்து அதை திரும்ப கொடுத்துட்டாருன்றது உதவியாளருக்கும் அந்த காசு கொடுத்தவங்களுக்குமானது. பாலாஜிக்கு அதில் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தமே இல்லை அப்படின்னு. ஆனால் இங்கே முடிச்சு வைக்கும்போது வந்து A2வா இருக்கும்போது நான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கேட்கல, கேஸை முடிச்சு வைக்கும்போது அதில் பேர் இருந்ததை ஏற்றுக்கிட்டாங்க. அதை அப்பீலுக்கு போகும்போது மட்டும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மறுக்கிறாங்க.
அதே தான் எல்லா முரண்பாடுகளின் மொத்த வடிவம் தான். ஸோ அந்த கேஸில் தான் இப்போ வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் ஆயிருக்குது. இதுக்கு நடுப்புற பெயில் வருது 12ஆம் தேதி. அநேகமாக பெயில் கொடுத்துருவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு பெயில் கொடுக்க வேண்டிய கேஸ் தான். ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே வச்சுருக்காங்க. அது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. I think it's a fit case for bail தான். பட் பொலிட்டிக்கலி இது பெரிய டேமேஜ் தான் செந்தில் பாலாஜிக்கு. மெயின் வழக்கை வந்து அவர் எதிர்கொள்ளணும். பெயில் கொடுக்கறது நியாயமானது தான். இவ்வளோ நாள் 14 மாதமும் ஒருத்தர் அண்டர் ட்ரையலாக வச்சிருக்கவே முடியாது. பாருங்கள், சிசோடியா கேஸில் 17 மாதம் வச்சுட்டு இன்றைக்கி தான் பெயில் கொடுத்துருக்காங்க. பட் சிசோடியா கேஸ்லாம் டிஃப்ரெண்ட்டு. Senthil balaji மாதிரி Senthil Balaji case is a strong case. But still நம்ம ஏன் பெயில் வேணும்னு சொல்கிறோன்னா, ட்ரையல் முடிகிற வரைக்கும் பெயிலில் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம். அவர் நிரபராதின்னு சொல்லலை.
இதில் இரண்டு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து Senthil balaji தரப்பில் வந்து ED கிட்ட டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இவங்க எடுத்த ஸ்டாண்ட் எல்லாமே வந்து ட்ரையலில் பேச வேண்டியது எல்லாத்தையும் பெயிலில் பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுலேயுமே வந்து எவிடன்ஸ் டேம்பர் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி ட்ரையலில் பேச வேண்டியதை இன்வெஸ்டிகேஷனில் ஏன் பேசினாங்க அப்படின்ட்டு இருக்கு. அடுத்தபடியாக இப்போ ED கேஸ் போட்டிருக்கு, வழக்கு விசாரிக்கணும். ப்ரைமரி கேஸ் வந்து அது காலம் தாழ்த்தப்படும், இல்லை அது டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேஸை விசாரிக்காமல் வச்சிருக்கிறதுங்கிறது ஒரு சரியான நடைமுறையாக இருக்குமா?
நியாயமானது இல்லை தான், நான் ஒத்துக்கிறேன். ஒரு மனிதனோட சுதந்திரம் என்பது விலை மதிப்பு இல்லாதது. நீங்கள் ட்ரையலை நடத்தி அவரை கன்விக்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் ட்ரையலை நடத்தாமல் நீங்கள் வந்து அண்டர் ட்ரையலாக வச்சிருப்பது, அதுவும் ED கேஸில் வைத்திருப்பது ஏற்புடையதல்ல, நிச்சயமாக ஏற்புடையதல்ல.
அந்த பிரைமரி கேஸ் வந்து DVAC கண்ட்ரோலில் இருக்குது, அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது,
பிரைமரி கேஸ் DVAC control இல்லை, சென்னை சிட்டி கிரைம் பிரான்ச் கண்ட்ரோலில் இருக்குது. மாநில காவல்துறையோட குற்றப்புலனாய்வு கிட்ட இருக்குது. சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருக்குது.
தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது, இவங்க கட்சி தான் இருக்குது.
இவங்க ஆளுங்கட்சி, அது மில்லியன் டாலர் கொஸ்டின் அது.
அப்படிங்கும்போது அந்த கேஸ் என்ன பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
பட் அதுக்காக நீங்கள் வந்து அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அவரோட கவர்மெண்ட்டு, அதனால் வந்து கம்ப்ளீட்டாக டேம்பர் ஆகும்னு நம்ம இந்த ஸ்டேஜில் சொல்ல முடியாது. விசாரணையில் அந்த போக்கில் போச்சுன்னா அப்போ கிளப்ப வேண்டிய பிரச்சனை. இது ப்ராப்ளமே PMLA படி வந்து உங்களுக்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா ED உள்ளே வந்துடுது. அதுதான் பிரச்சனை. இப்போ ED கேஸில் சார்ஜஸை ஃப்ரேம் பண்ணிட்டாங்க, விசாரணை நடக்க ஆரம்பிச்சிடும் இது. பட் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியாமல் ED எப்படி வந்து இப்போ ஒருவேளை எப்படி வச்சுக்கோங்களேன், ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ஒரு விடுதலை ஆயிடுறாரு, whole ED case get collapsed.
ப்ரெடிகேட் அஃபென்ஸ், மெயின் அஃபென்ஸில் ஒரு விடுதலை ஆகிட்டு, ஒருவேளை விடுதலை ஆகிடுறார்.
விடுதலை ஆனால் இந்த கேஸ் இருக்காது.
கண்டக்டர் லஞ்சம் கொடுத்த, டிரைவர் லஞ்சம் கொடுத்த கேஸில் அவருக்கு தொடர்பு இல்லை, நிரூபிக்க தவறிவிட்டது ப்ராசிக்யூஷன் சொல்லி கோர்ட் அவரை விடுதலை பண்ணுதுன்னா, அதுக்கு முன்னால் எங்கள் கன்விக்ஷன் வாங்கினீங்கன்னா அது எப்படி செல்லுபடியாகும்? ஆகவே அமலாக்கத்துறை வந்து, அதாவது Senthil balaji விஷயத்தில் இது ரொம்ப சிக்கலான விஷயம். சிசோடியா,
சோரன்,
சொரன், கவிதா, சத்யேந்திர ஜெயின், அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி கிடையாது. Senthil Balaji case is a solid case. Senthil Balaji லஞ்சம் வாங்கினது வந்து அது வந்து உண்மை என்று நம்புவதற்கான ஒரு காரணங்கள் தான் நிரம்ப இருக்கின்றன. ஏன்னா ஜெயலலிதாவே கவர்மெண்ட்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணார். தமிழ்நாடு போலீஸ் தான் வந்து சிட்டி கிரைம் பிரான்ச் தான் வந்து அதுக்கு மேலே பெரிய அளவில் Chennai city crime branch தான் கேஸே போட்டது அவர் மேலே. அவங்க தான் வழக்கு பெட்டிஷனே இதுவே போட்டாங்க, சார்ஜ் ஷீட்டை. அதுக்கு பிறகு தான் ED உள்ளே வருது. அதனால் அவர் வந்து செந்தில் பாலாஜியை உத்தமர் என்று யாரும் மாதிரிட முடியாது. ஆனால் ஒரு மனிதனுடைய சுதந்திரம் என்பது அடிப்படையில் வலுவான ஒரு விஷயம் என்பதால் அண்டர் ட்ரையலாக விசாரணை கைதியாக ஒரு மனிதனை 14 மாதங்கள் அது எவ்வளோ வலுவான வழக்கு இருந்தாலும் வைத்திருப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கணுமே ஒழிய ஒரு நிரபராதி அவரை விடுவிச்சிருக்குன்னு கேட்கல.
Senthil balaji கேஸ் ஈக்குவலாக இன்னொரு விஷயமும் வந்திருக்கு. ஆனந்த் வெங்கடேஷ் சுமோட்டோவாக எடுத்த வழக்குகளில் 2 அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகளை வந்து தீர்ப்பு சொல்லிட்டார். KKSSR Ramachandran, thangam thennarasu 2 பேருக்கு எதிரான வழக்குகளையும் வந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து செல்லாதுன்னு சொல்லி திருப்பி இன்வெஸ்டிகேஷன்ஸ் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. DVAC கொடுத்த அந்த செகண்டரி ரிப்போர்ட்டை சப்ளிமெண்ட்ரி ரிப்போர்ட்டாக வச்சுக்கோங்க, ப்ரைமாஃபசி இருக்குது, அதனால் நீங்கள் வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி டே டு டே பேசிஸில் ட்ரையல் நடத்தி ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அந்த தீர்ப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நல்ல தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பு குறித்து கடந்த ஆண்டே நாம் பேசியிருக்கிறோம். ஏன்னா அவர் சோமோட்டோ எடுக்கும்போதே வந்து டெலிபரேட்டாக KKSR and thangam thennarasu கேஸில் எந்த அளவுக்கு வந்து ப்ராசிக்யூஷன் DVAC வந்து பச்சோந்தியாக நடந்து கொண்டது. 2014லேருந்து 21 வரைக்கும் 7 வருஷம் அவர் மீதான வழக்கில், thangam thennarasu மீதான வழக்கில் அவரை விடுவிக்கக்கூடாதுன்னு ஆர்கியூ பண்ண அதே ஐஓ கவர்மெண்ட் மாறணுன்னா இப்போ இன்னும் மேல் விசாரணைன்றாரு. 3 மாதம் நடத்திட்டு அவர் மேலே தப்பு இல்லை, அவர் அந்த நாங்கள் மேல் விசாரணை நடத்தினதில் அவருக்கு அவர் மேலே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கலன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ரொம்ப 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 அயோக்கியத்தனமான, அதாவது சட்டத்தை வந்து சிதைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்குற்றம் டிவிஎஸ்சியோட நடவடிக்கை. ஏன்னா 2011 12 ரெய்டு ஆகுது, 14 சார்ஜ் ஷீட்டு, 14லேருந்து 21 வரைக்கும் அவர் குற்றம் அவரை டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு ஆர்கியூ பண்ணுறாங்க. கவர்மெண்ட் மாறினோடனே வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்றான், அப்புறம் வழக்குலேருந்தே அவர் மொத்தமாக விடுவிச்சணுன்றான். அதை ஏற்றுக்கிட்டு விடுவிச்சிடுறாங்க.
இல்லை, அது ஆனந்த் வெங்கடேஷ் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது கேட்டது கூட பிரச்சனை கிடையாது, 2 பேரும் ஒரே நாள் நீதிமன்றத்தில் அணுகுறாங்க, 2 கேஸுக்கும் DVAC வந்து ஒரே நாளில் வந்து மேல் விசாரணை கேட்குது, ஃபைனல் ரிப்போர்ட்டையும் ஒரே நாளில் சப்மிட் பண்ணுது. எப்படி எல்லாமே கோஇன்சிடென்ஸ்லாம் ஒரே நாளில் நடக்கும்? ஒரு இன்சிடென்ட் வந்தால் பரவாயில்ல, 3 இன்சிடென்ட்டும் சேம் டேல சைமல்டேனியஸாக எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறார்.
அதான் அந்த ப்ரொசீஜர் வந்து ஒரே நாளில் நடந்தது ஒரு விஷயம்னா, அதை விட முக்கியம் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லுவேன், 7 வருஷம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு கவர்மெண்ட் மாறினவுடனே ஆளும் கட்சிக்கு சாதகமாக மந்திரிக்கு சாதகமாக நீ எப்படி ஸ்டாண்ட் எடுக்க முடியும்? ஆகவே இது ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு. நீதித்துறையின் மாண்பை சிதைத்தவர்கள், தமிழ்நாட்டை சூறையாடி நீதித்துறையை வந்து எவ்வளவு சிதைக்க முடியுமோ சிதைத்தவர்கள் இன்றைக்கு சட்டத்தின் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். நீதிபதி justice anand venkatesh போன்ற நீதிபதிகள் தமிழ்நாட்டிற்கு, இந்திய நீதித்துறைக்கு கிடைத்த ஒரு அருட்கொடை என்று தான் நான் பார்க்கிறேன். இன்றைக்கி இருக்க சூழ்நிலை எப்படி ஒரு சுவமோட்டோவாக இதை எடுத்து, ஏன்னா ஒரு ப்ராசஸுக்குள்ளே போய் வழக்கில் வந்து அவர் ஜெயிச்சு ட்ரையலில் ஜெயிச்சு விடுதலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, கே சார் இருந்தால் அந்த நர்ஸும் ட்ரையலுக்கே போகாமல் 7 வருஷம் ஜவ்வு மாதிரி கேஸை இழுத்து டிஸ்சார்ஜ் வாங்குறாங்கங்க. ஜெயலலிதா செய்யலைங்க இது. 2001 ஜெயலலிதா நினச்சிருந்தா ஆட்சிக்கு வந்தப்போ எல்லா கேஸ்லையும் இப்படி டிஸ்சார்ஜ் வாங்கியிருக்கலாம். செய்யலை, ஜெயலலிதா செய்யலை. ஆகவே இது ஜெயலலிதா இருக்கும்போது அவருக்கு வாய்தா ராணி என்று சொன்னவர்கள் இந்த வழக்கில் மட்டும் கிட்டத்தட்ட 18 வாய்தாக்களுக்கு மேல் வாங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு என்று வரும்போது அவர்கள் இந்த பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். சோமோட்டோவாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்குகள் கண்டிப்பாக thangam thennarasu கே சாருக்கு எதிரான வழக்குகளை justice anand venkatesh, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு மிக அற்புதமான தீர்ப்பு. இந்திய நீதித்துறையின் மீது சாமானிய நம்பிக்கையை மீண்டும் நிறுவக்கூடிய தீர்ப்பு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கின்ற அந்த ஒரு கருத்து டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் மேலும் வலுப்பட்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஆனந்த் வெங்கடேஷ் இந்த தீர்ப்பில் சொல்லும்போது கூட வந்து ஒரு தீர்ப்பை எப்படி அணுகணும்னு கூட தெரியல, தீர்ப்பை எப்படி எழுதக்கூடாதுங்கிறதுக்கு அந்த நீதிபதி மாடலாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சுமோட்டோவாக எடுத்த வழக்குகள்லையும் வந்து அந்த நீதிபதிகள், லோயர் கோர்ட்டுடைய நீதிபதிகள் செஞ்ச தவறை தான் அதிகமாக கடிஞ்சு விமர்சனம் பண்ணி எழுதியிருக்கார். இதை ஓவரால் பிக்சராக பார்க்கும்போது ஜுடிஷியரி எந்த மாதிரி இருக்குது, லோயர் கோர்ட்ஸ் எப்படி இருக்குங்கிற ஒரு விஷயத்தை படம் போட்டு காட்டியிருக்கார். ஆனால் இதை அணுகக்கூடிய ஆட்கள் வந்து ஆனந்த வெங்கடேஷை வந்து அவரை தனி நபராக பார்த்து அவரை மேலே விமர்சனம் வைக்கிறத பார்க்க முடியுது. ஜெயச்சந்திரன் அவர் ponmudi க்கு வழக்கில் தீர்ப்பு கொடுக்கும் போதும் அவருக்கு எதிரான ஒரு பார்வையாக பார்க்கப்படுது. இங்கே மேல் நீதிமன்றங்கள் மேலே கீழ் நீதிமன்றங்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டும் போது அது நீதிபதிகளுக்கு எதிரான ஒரு பார்வையாக பார்க்கறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அப்படித்தான் வந்தே தீரும். அதுவும் ஆளுங்கட்சி இருக்குது, கையில் அதிகாரம் இருக்குன்னா ஆணவம் தலைக்கேறும். தனிப்பட்ட முறையில் நீதிபதிகள் விமர்சிக்கப்படுவார்கள். கடந்த ஆண்டு சுவமோட்டோவாக justice anand venkatesh எடுத்தப்ப ஆளும் கட்சி பத்திரிகை என்ன எழுதியது என்பது நமக்கு தெரியும். சுவமோட்டோ நீதிபதி, ஆமாம், சுவமோட்டோ நீதிபதி என்று அவலமாக பேசினார்கள்.
RS Bharathi press meet கொடுத்தார்.
திமுக சட்டத்துறை செயலர் RS பாரதியே பேசினார், வெளிப்படையாக பேசினார். இதெல்லாம் வந்து அவங்க வந்து எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள் என்பதற்கான உதாரணம். ஜெயலலிதாவை வாய்தாராணி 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 என்று சொல்லி மேடைதோறும் முழங்கி ஆர்ப்பாட்டங்களை நடத்தியவர்கள் இன்று சட்டத்தின் முன்பு கை கட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். 18 வாய்தாக்களுக்கு மேலே thangam thennarasu வாங்கியிருக்கிறார்.
ஒரே ஐஓ 14, 15 ஒரு ஐஓ, 15லேருந்து 21 வரைக்கும் ஒரே ஐஓ. 6 வருஷமாக thangam thennarasu டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு கடுமையாக போராடுறாரு. 21இல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோன்னா அதே ஐஓ பல்ட்டி அடித்து இதில் வந்து மேல் விசாரணை, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தேவைப்படுது.
16ல் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் thangam thennarasu போடும்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆஃபீஸாக அது எதுக்காக போட்டிருப்பாங்க தெரியும். அப்போது வந்து அதே ஐஓ ஸ்டாண்ட் பண்ணுறார் டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
பண்ணக்கூடாதுன்ட்டு மாறுறாரு ஜெயிச்சோன்னா.
21ல் மாறுறார்.
ஆகவே இது அதாவது இவர்கள் சட்டத்தை சிதைத்திருக்கிறார்கள். சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் என்ற கருத்தை கேலி கூத்தாக்கி இருக்கிறார்கள். ஜெயலலிதாவை பேசாத பேச்சுக்களெல்லாம் பேசியவர்கள் இன்றைக்கு இவர்கள் மக்கள் முன்பு குன்றவாளி குண்டில் ஏறி நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த 2 சோமோட்டோ வழக்குகளும் ஏற்கனவே இன்னும் இதை தவிர வந்து ponmudi மேலே போட்டது ஒன்று, ஐப்பெரிசா மேலே போட்டது ஒன்று, அது 2 திமுகவில் 4 பேர், அண்ணா திமுகவில் ஓபிஎஸ் அண்ட் வளர்மதி மேலே இதே கேஸ் இருக்குது. ஆகவே justice anand venkatesh அவர்களுடைய தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒழுக்கீற்றாகத்தான் நமக்கு தென்படுகிறது.
இதில் இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ இந்த ரெண்டு கேஸை ரீஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ED இதில் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே ஒரு சொத்துக்குவிப்பு வழக்கு இருக்குது, அதுலேயும் ED உள்ளே வந்திருக்காங்க. குவாஷ் பண்ண சொல்லி கேட்டதுக்கு அவங்க விசாரணை பண்ணுறதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதை குவாஷ் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போது இன்னும் ரெண்டு பேருக்கு மேலே ED வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு விண்டோ ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இருக்கலாம், அது அது வந்தே தீரும். நீங்கள் வந்து ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ED உள்ளே வரும். இப்போ இவங்க பிரச்சனையாக என்னென்னா இமீடியட்டாக இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே DVAC இப்போ வந்து செப்டம்பர் 9, 11, 12 2 பேரையும் ஜட்ஜி அப்பீர் ஆக சொல்லியிருக்காரு. டே டு டே பேசிஸ் ஆமாம், ட்ரையலை கமெண்ட்ஸ் பண்ணணும்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்டுக்கு ஆர்டர் போட்டிருக்காரு.
9ஆம் தேதி 1, 11ஆம் தேதி 1.
இது வந்து இவங்களுக்கு ஸ்டே கிடைக்கலன்னா அங்கே போய் இவங்க நின்று பேசி ஆர்கியூ பண்ணுற அந்த பேரலாக அதே டைமில் ED விசாரணை ஸ்டார்ட் ஆகிடும். ED விசாரணை ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்ன வேணால் நடக்கலாம். ponmudi யை விசாரிச்சுட்டு அரெஸ்ட் பண்ணாமல் வீட்டுக்கு அனுப்புன மாதிரி வீட்டுக்கும் அனுப்பலாம். இல்லை இப்போது Senthil balaji அரெஸ்ட் பண்ண மாதிரி வந்து அந்த எல்லைக்கும் கூட வந்து ED போகலாம். ED க்கு அந்த அதிகாரங்கள் இருக்கின்றன. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கும்போது ED உள்ளே வந்துடலாம். அதனால் தப்ப வேண்டுமென்றால் இவர்கள் இருவரும் உடனடியாக உச்சநீதிமன்றத்தை போக வேண்டும். எனக்கு கிடைத்த தகவல் அடுத்த வாரம் இவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார்கள், SLP போடுகிறார்கள். அது எப்படி அது முடிவாகும்னு தெரியல. ஏன்னா இப்போ இருக்க சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் தான், ஜஸ்டிஸ் சந்திரசூட் தான் வந்து இவங்க முதல் தடவை இந்த ஆன் டாக்டர் இவர் justice anand venkatesh சூமோட்டோ எடுத்தப்போ கோர்ட்டுக்கு போனப்போ thank God we have judges like him அப்படின்னு சொன்னவர். அதனால் இதுக்கு எந்த அளவுக்கு ஸ்டே கிடைக்கும்னு பற்றி நமக்கு தெரியல. But we cannot predict the Supreme Court. அதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம்.
ஒரு பக்கம் இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் இருக்குது, அமைச்சர்கள் மேலே வழக்கு இருந்துக்கு ED வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கட்சி ரீதியான பிரச்சனைகள் கூட வந்து திமுக இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக 2 மாநகராட்சிகளில் மேயரை மாற்றி தேர்தல் நடத்துனாங்க. அதுலேயும் வந்து போட்டி கேண்டிடேட் போட்டு ஜஸ்ட் நூலிழையில் வெற்றி வாய்ப்பு வந்து பறிபோகிற மாதிரியான விஷயம் இருந்திருக்கு. ஸோ இதை எப்படி பார்க்குறது சார்?
ஆமாம், இது அசாதாரணமான நிகழ்வுகள் தான் திமுகவில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன.
உட்கட்சி ஒற்றுமைக்கு பெயர் பெற்ற, கட்டுப்பாட்டுக்கு பெயர் பெற்ற ஒரு கட்சி வந்து இன்றைக்கு கலகலத்து கொண்டிருக்கிறது. மேயரில் எலெக்ஷனில் பிரச்சனை. மேயராக இருந்த சரவணன் என்பவர் பதவி விலகுகிறார். புது மேயரை சூஸ் பண்ணணுன்னா 55 கவுன்சிலர்ஸில் இவங்களுக்கு வந்து தலைமை வந்து ஒருவரை போட்டி போட சொல்லி அவருக்கு வாக்களிங்க இருந்து ஏடிஎம்கே 4 பேர் என்னமோ ஓட்டு போடவே வரல. மற்றவங்களும் எதிர்கட்சிகள் பெரிய அளவில் இல்லை. ஆனால் 30 ஓட்டு தான் விழுந்திருக்கு அவருக்கு. 30 தான் அதிகாரப்பூர்வ வேட்பாளருக்கு விழுது. 23 ஓட்டு வந்து டிசிடென்ட்டுன்னு சொல்லக்கூடிய கட்சியை எதிர்த்து கலகம் செய்யக்கூடியவர் விழுந்திருக்கு. 2 பேர் வர, ஒருத்தர் செல்லாத ஓட்டு, ஒருத்தர் வரவே இல்லை. ஆகவே இது திமுகவோட வரலாறுலேயே இந்த மாதிரியான சம்பவங்கள், அதுவும் ஆட்சி கையில் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இல்லை. கண்டிப்பாக ஸ்டாலின் ஆட்சியில் இது ஒரு பெரிய ஒரு செட்பேக் தான் அவங்களுக்கு, டிஎம்கேக்கு. ஏன்னா இந்த 3 மாநகராட்சியிலையுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவை, நெல்லை அண்டு காஞ்சிபுரத்தில் 2 மாநகராட்சியில் மேயர்கள் பதவி மாற்றம் செய்யப்பட்டிருக்கார்கள். ஒருத்தர் தப்பிச்சிட்டாங்க காஞ்சிபுரத்தில். இந்த 3 மாநகராட்சியிலுமே இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கள் அவங்க கவர்மெண்ட், அவங்க கார்பரேஷன் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது மாநகராட்சி. 3 மாநகராட்சியிலுமே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய மேயர் மீது மிக கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்துறாங்க. எங்கள் விஷயத்தில் அவர் தலையிடுறான்றாங்க. எதிர்கட்சிகள்லாம் சுமத்தாத குற்றச்சாட்டு, அதிமுக சுமத்தாத குற்றச்சாட்டு, மீடியா சுமத்தாத குற்றச்சாட்டை திமுக கவுன்சிலர் சுமத்துறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து கிராம நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம், கடைநிலையில் இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் ஊழலில் புழுத்து நெளிகிறது என்பதை பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய சங்கடம் தான் ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு. அது எதிர்கட்சிகள் சுத்தமாக இல்லை, மீடியா டோட்டலாக டெல்லியில் மோடி காலடியில் சரண்டர் ஆன மாதிரி தமிழ்நாட்டில் இவங்க காலடியில் சரண்டர் ஆயிருக்கு. அதனால் இதை பெருசாக பேசலை யாரும். ஆக்சுவலாக இது ரொம்ப சீரியஸ் இஷ்யூ. லோக்கல் பாடிஸில் தமிழ்நாட்டில் திமுக பதவி வகிக்கக்கூடிய லோக்கல் பாடிஸில் கரப்ஷன் ப்ரூட்டலாக இருக்குன்றதுக்கு அந்தந்த திமுக கவுன்சிலர்ஸே கொடுக்கக்கூடிய பேட்டிகள் தான் காரணமாக இருக்குது, உதாரணமாக இருக்குது. இது ரொம்ப கேலி கூத்து. எதிர்கட்சியும் அண்ணா திமுக ஊடகங்களில் சொல்ல, திமுக கவுன்சிலர்ஸே சொல்கிறாங்க, எங்கள் கட்டிங்கன்னா அவர் எடுத்துன்னு போயிடுறாங்க, கட்டிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணாமல் எங்களுக்கு வராததெல்லாம். அப்போ ஊழல் இருக்குன்றதையும் ஒத்துக்கிறாங்க, எங்களுக்கு பங்கு வரலன்றதும் ஒத்துக்கிறாங்க. எதுக்காக மேயரம் இன்னொன்று கேட்குறேன், எதுக்காக 2 மேயரை இவங்க மாற்றுறாங்க? ஏன் அரசாங்கம் விளக்கம் கொடுக்கல? எதுக்கு மேயரை மாற்றுறீங்க? அப்போ என்ன நிலைமைன்னா தமிழ்நாட்டில் அரசு எதிர்கட்சி என்ற ஒன்றே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. மீடியா டோட்டலாக சரண்டர் ஆயிருக்கு. அதனால தான் இவ்வளவு அவலங்களும் நடக்கின்றன.
ஸ்டாலின் பதவியேற்றதுலேருந்து வந்து பொலிட்டிக்கலாக 3 எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. 3 எலெக்ஷன்ஸ்லேயே அவங்க வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இங்கே பார்ட்டிக்குள்ளே வந்து ஒரு கையில் இருக்க அந்த கிரிப்பை விட்டுக்கிட்டு இருக்காராங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா 2021 எலெக்ஷன் வைக்கும்போதே வந்து எதிர்கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்த சீட்லலாம் திமுக கேண்டிடேட்ஸ் போட்டி போட்டாங்க. அப்பயே வந்து ஸ்டாலின் வந்து நான் வந்து என்னை தலைகுனிய வச்சுட்டீங்க, கூட்டணி கட்சிகளுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் ரிசைன் பண்ணாங்க நினைக்கிறேன். மீதி திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்களும் அப்படியே பதவியை தக்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ 3 வருஷமாக அந்த இஷ்யூ இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது முத்தி போய் ராஜினாமா பண்ணுற வரைக்கும் போகுது.
நெல்லையில் இந்த ஒரு பிரச்சனை இருந்தால் கோயம்புத்தூரில் ஓப்பனாக வந்து டிஸ்கஷன் நடக்குது. அதில் வந்து பொறுப்பாளர், கட்சியோட பொறுப்பாளர்கள் நேரு போயிருக்காரு, அவர்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு. இன்னொன்றில் ராமநாதபுரம் சைடில் வந்து ஊராட்சி மன்ற சேர்மன் வந்து அமைச்சரை வந்து 1 to 1 debate கூப்பிட்றாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன பண்ணிக்கிங்க இந்த ஊருக்கு, 1 to 1 வரீங்களா அப்படின்னு எதிர்கட்சி கேட்கல, சொந்த கட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற சேர்மன் வந்து ஒரு மாநில அமைச்சரை கேட்குறாங்க. ஸோ இவ்வளோ மோசமான ஒரு விஷயம் வந்து போகுது அப்படின்னா அது எப்படி எடுத்துக்கிறது சார்?
ஆமாங்க, லோக்கல் பாடிஸில் வந்து கடுமையான அதிருப்தி பரவ ஆரம்பித்திருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கார்ப்பரேஷன்லேயும் ஒவ்வொரு நகராட்சியிலையுமே வந்து போட்டி கடுமையாக இருக்குது. சென்னைக்கு வந்து தலைமை கிட்ட புகார் சொல்லிட்டு போகிறாங்க, ஆனால் திரும்ப போனால் அதே நிலைமை தான் நீடிக்குது. கட்டுப்பாட்டுக்கு பெயர் போன கட்சி இன்றைக்கு கலகலத்து கொண்டிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். கலைஞர் பீரியடில் இருந்த அந்த கட்டுப்பாடு இப்பொழுது இல்லை. This a fact. இந்த 3 மேயர் மேலேயும் சர்ச்சைக்குள்ளான 3 மேயர் மேலேயும் 2 பேரை மாற்றிருக்காங்க, ஒருத்தரை மாற்றலை. இந்த 3 மேயர்கள் மேலேயும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையும் திமுக கவுன்சிலர்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ஊழலில் மூழ்கி முத்தெடுக்கிறார்கள் என்பதை திமுக கவுன்சிலர்கள் சொல்கிறாங்க. அப்போ இதை வந்து மீடியா பிக்கப் பண்ணல, அப்போசிஷன் பிக்கப் பண்ணலன்னா என்னங்க அரசியல் இது?
இல்லை, இப்போ ஒரு கட்சியுடைய இன்டர்னல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஏடிஎம்கே அதை வந்து எவ்வளவோ டிபேட்ஸ் பேசுகிறாங்க. இப்போ கூட ஏடிஎம்கே டிபேட்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் டிஎம்கே நடக்கிற வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் கூட வரல, மீடியா அதை வந்து ஹேண்டிலே பண்ணல, பிக்கப் பண்ண மாட்டேங்குது. அப்படிங்கும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில. இது வந்து வெளியேருந்து பார்க்கும்போது ஒரு நல்ல என்வாயன்மெண்ட்டாக கூட இருக்கலாம், டிஎம்கே பற்றி பேசல அப்படிங்கிறது. பட் அது அந்த பார்ட்டியோடைய ஸ்ட்ரக்சருக்கும் பார்ட்டிக்குமான ஒரு குரோத்துக்குமே நான் கரெக்டாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக நல்லதில்லை. இடிப்பாரே இல்லை ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். கம்ப்ளீட்டாக வந்து மோடியை மட்டுமே 24 மணி நேரமும் 365 நாளும் மோடி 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 மத்திய அரசு, அதோட ஒன்றிய அரசுன்னுவாங்க, மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு, டெல்லி பிரச்சனை மட்டும்தான் இவனுங்களுக்கு பிரச்சனை. தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் பேச மாட்டாங்க. கம்ப்ளீட்டாக வந்து மீடியா வந்து இதுவரை வரலாறுல இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு மீடியா ஆளும் கட்சிக்கிட்ட சரண்டர் ஆகி கிடக்குது. அங்கே டெல்லியில் வந்து இப்போ எவ்வளவோ விமர்சனங்களை மோடி அரசு மீது வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டு மீடியா வந்து டோட்டலாக, அதாவது ஷேம்லெஸ் மீடியானா அது தமிழ்நாட்டு மீடியா தான். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியை பற்றின விமர்சனங்கள் வந்து டோட்டலாக சைலன்ஸ் ஆகி பிளாக் அவுட் ஆகி கிடக்குது. இது ரொம்ப ஆபத்து. இது உங்களுக்கு புரிய மாட்டேன்னு சொன்னால் எல்லாரும் தனக்கு ஜால்ரா போடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது எப்படி முடியும்? 3 வருஷம் பொறுத்து 4வது வருஷம் போகும்போது எல்லா கவர்மெண்ட்டுமே சிக்கலில் தான் இருக்கும். அதுதான் அவங்களுக்கும். ஆனால் என்னென்னா இவங்க வந்து 26ல் அது இந்த 40 ஜெயிச்ச பிறகு 26ல் நம்ம தான், நமக்கு மிஞ்சி எதுவும் இல்லைன்ற மாதிரிலாம் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. 21ல் இவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்றதை யோசிச்சு பார்க்கணும். 19 24 அளவுகோல் கிடையாது. பார்லிமெண்ட்டில் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து பார்லிமெண்ட்டுக்கு வேறு, அசம்பிளி வேறு.
அசம்பிளின்னு வரும்போது இவங்க கண்டிப்பாக வந்து நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் திமுக. அவங்க தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் 26இல் கடினமான நிலைமை தான் அவர்களுக்கு ஏற்படும். அது அவங்க உணரலை. விஷயம் தெரிஞ்சவங்க அதை உணரலை. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியுது, ஆனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. பெரும்பாலானவங்க வந்து அமைதியாக இன்றைக்கி எல்லாம் கட்டினா போதுன்ற லெவலில் தான் இருக்காங்க. To be frank with you. அதான் இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.